எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம பாம்பன் விசைப்படகுல வந்த கருங்கண்ணி பாறை மீனை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மீனை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி தாங்க நம்ம பாம்பன் விசைப்படகுல வரக்கூடிய ஒவ்வொரு மீனுமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக நல்ல ஒரு குவாலிட்டியில் வரும். நீங்கள் மீன் கடை வச்சுருந்தா உங்களுக்கு மீன் தேவைப்பட்டால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணிடலாங்க. பாறை மீன் வகைகள்லாம் சமைச்சு சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு இந்த மீனுடைய டேஸ்ட்டுகள் இருக்கோ அதே மாதிரி விலைகளும் அதிகமாக இருக்கும். அதனாலேயே பெரும்பாலும் பேர்னால விலை உயர்ந்த மீன்களை வாங்கி சாப்பிட முடியாது. ஆனால் இவ்வளோ பெருசாக வரக்கூடிய பாறை மீன்களுடைய விலை வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். ஆனால் விலைகள் குறைவாக இருந்தாலும் ஒரு ஃபேமிலியால் இவ்வளோ பெரிய மீனை வாங்கி சமைச்சு சாப்பிட முடியாது. அந்த நேரங்களில் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு குடும்பங்கள் சேர்ந்து இந்த மீன்களை வாங்கி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு விலை குறைவாகவும் கிடச்சிரும், ஒரு டேஸ்ட்டான பாறை மீனும் உங்கள் கைக்கு கிடச்சிரும். சொந்தங்களே, என்ன சொந்தங்களே, நான் சொல்கிறது சரிதானே? சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க சொந்தங்களே.